வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. இப்போ ரீசெண்டா நியூஸ் பேப்பர் ஒன்றில் நான் வாசித்த கட்டுரை ஒன்று உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை தந்தது அப்படின்னே சொல்லலாம். நம்ம நாட்டில் எங்கே பார்த்தாலும் பெண்ணடிமைத்தனமும் பாலின பாகுபாடும் பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல்களும் தலைவிரிச்சாடிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாலின சமத்துவம் மிக்க பெண்ணடிமைத்தனமே இல்லாத ஒரு மக்கள் சமூகம் இருக்குதுங்கிறத நான் அந்த கட்டுரையின் மூலம் வாசிச்சப்போ எனக்கு ரொம்ப மிகப்பெரிய பிரமிப்பை உண்டாக்கிச்சு. யாரம்மா அந்த மக்கள், எங்கம்மா பெண்ணடிமைத்தனம் இல்லை அப்படின்னு நீ உங்களுக்கு கேள்விகள் எழும்பலாம். நிச்சயமா உங்களுடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த வீடியோல பதில் கிடைக்க போகுது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மாதரே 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 மாதரே.
மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள்ல முதுவர் கூடிய பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வராங்களாம். அதுல அதுல எட்டு மலைகள் இருக்குது. அதாவது கரிமுட்டி, ஆட்டு மலை, இப்படி எட்டு மலைகள்ல இந்த முதுவர் இனத்து மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அந்த இனத்து பெண்கள் வந்து அசாத்தியமான துணிவும் வீரமும் மிக்கவங்க அப்படின்னு அந்த கட்டுரை சொல்லுது. நம்மளும் அதை வாசிக்க வாசிக்க இவ்வளவு பலசாலிகளா பெண்கள், இவ்வளவு தைரியம் மிக்கவர்களா இந்த பெண்கள் அப்படின்னு சொல்லி நம்மள அறியாமலே ஆச்சரியமும் வியப்பும் மேலிட்டு அந்த புருவங்கள் உயர்ந்துருது. அப்படி என்ன துணிவு இந்த பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த பெண்களுக்கு பயங்கிறதே என்னன்னு தெரியாதான், பயமே கிடையாது அப்படின்னு அந்த கட்டுரை ஆசிரியர் சொல்றாங்க. அதாவது அதுக்கு அவங்க நிறைய விஷயங்களை விளக்குறாங்க. என்ன அப்படின்னா, அந்த அடர்ந்த மலை காடுகள்ல அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கான பொருட்கள் வாங்குறதுக்கு மலையிலிருந்து கீழே இறங்கி வந்து ஊர்கள்ல போய் தான் அவங்க வாங்கினாங்க இருக்க சந்தைகள்ல. அப்படி வரும்போது மலையில ஸ்பீடா அவ்வளோ ஸ்பீடா ஏறி இறங்குறாங்களாம். அதுவும் சும்மா தனி சும்மா இல்லை, தனி தலையில ஒரு சுமை சுமடு இருக்கும், முதுகுல ஒரு குழந்தை இருக்குமா, கட்டி போட்டிருப்பாங்களாம் தொட்டில் மாதிரி, கையில இன்னொரு குழந்தை இருக்குமா. இத்தனையும் வச்சுட்டு அவ்வளோ வேகமாக மலையில இறங்குறதும் மலையிலிருந்து இறங்குறதும் ஏறுறதும். அதுவும் பெண்கள் வந்து தனியா வருவாங்களாம். ஆண்களாம் ஆண்களும் சரி பெண்களும் சரி அவரவர் வேலைகளுக்காக ஒவ்வொருத்தருமே தனித்தனியா இயங்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு அந்த கட்டுரை ஆசிரியர் பதிவு செய்யறார். நம்ம பெண்களுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தனியா போனோம்னா அவ்வளவு பயப்படுவாங்க. ஏன்னா எல்லா நேரங்கள்லயும் ஆண்களை சார்ந்து வாழ்றதுக்கு தான் நாம பழக்கப்படுத்தப்பட்டிருக்கிறோம். அப்ப அதனால நம்மளுக்கு வந்து தனியா இயங்கவே தெரியாது. தனியா இயங்குறதுக்கு சுதந்திரத்தை நம்ம கொடுக்கவும் இல்லை. ஆனா அந்த பெண்கள் அப்படி இல்லை. அப்ப இப்படி பண்றாங்க. அந்த அடர்ந்த மலை காடுகள்ல காட்டு விலங்குகள் நிறைய இருக்கும் இல்லையா, சிங்கம், புலி, கரடி, யானை அப்படின்னு. அப்ப அதனால அந்த காட்டு விலங்குகள்னால அவங்களுக்கு உயிருக்கு நிறைய ஆபத்துகள்லாம் ஏற்படும் இல்லையா. அப்பெல்லாம் நீங்க எப்படி அதெல்லாம் தா தா உங்களை தாக்கிச்சுன்னா நீங்க எப்படி அதை சமாளிப்பீங்க, என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டப்போ அவங்க சொன்னாங்களாம், தப்பிக்கிறதுக்காக நாங்க போராடுவோம், முடியலன்னு சொன்னா செத்து போயிட வேண்டியதுதான், இதுல என்ன இருக்கு அப்படின்னு ரொம்ப சிம்பிளா சாதாரணமா இயல்பா பேசியிருக்காங்க. அதாவது இயற்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல் வாழ்றதுக்கு அவங்க பயிற்சி பெற்றிருக்காங்க, பழக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்ன அந்த கட்டுரையாசிரியர் சொல்றாங்க அப்படின்னா, காவல் காக்குறதுக்கு கெட்டிக்காரங்க இந்த பெண்கள் அப்படின்னு சொல்லி. அதாவது அந்த மலை காடுகள்ல இவங்க சின்ன சின்ன குடில்கள் அமைத்து தான் அந்த மக்கள் வாழ்ந்துட்டு வராங்க. அப்ப காட்டு விலங்குகள்னால அந்த குடில்களுக்கும் சேதம் உண்டாகும், உயிர்களுக்கும் ஆபத்து உண்டாகும், அதே போல அங்க உள்ள பயிர்களுக்கும் சேதம் உண்டாகும். அப்ப அதுல இந்த காட்டு விலங்குகள்கிட்ட இருந்து தங்களையும் இந்த பயிர்களை எல்லாம் காப்பாத்திக்கிட்டதுக்காக அவங்க வந்து அட்டாளி அப்படிங்கக்கூடிய ஒன்ன மரத்தினுடைய உச்சியில கட்டி வச்சிருப்பாங்களாம். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்க போய் காவல் காக்கணும். காவல் காக்குறது எப்படி? அந்த அட்டாளி மேல ஏறி உட்கார்ந்துட்டு, அது மலை உச்சியில இந்த மரத்து உச்சியில இருக்குது, அந்த அட்டாளி மேல ஏறி உட்கார்ந்துட்டு தகரங்களை வச்சு அடிச்சு சத்தம் உண்டாக்குவாங்களாம். அந்த சத்தத்தை கேட்டு அந்த காட்டு விலங்குகள் அந்த பக்கம் வராது, போயிரும். அப்ப இப்படி காவல் காக்குறதுல அவங்க கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு துணிச்சல் பாருங்க, ராத்திரி நேரம் தான் காவல் காக்குறது. அப்ப ராத்திரி நேரத்துல ஒரு ஒரு ஆணுக்கு இன்னொரு ஆண் துணை அப்படி கிடையாது. பெண்களும் அதே மாதிரிதான் தனியாக போய் யாருடைய துணையும் இல்லாம தனியாக போய் அவங்க வந்து காவல் காப்பாங்களாம். அப்போ அவர்களுடைய துணிச்சல் எவ்வளவு பெரிய பிரமிப்பை நமக்கு ஏற்படுத்துது. அதே போல மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, மாதவிடாய் நேரத்திலையும் பிரசவ நேரத்திலையும் அவங்க தங்கி இருக்கிறதுக்கு குழி வீடு அப்படின்னு சொல்லி சின்ன குடில்கள் அதுக்குன்னு தனியா அமைச்சிருப்பாங்களாம். மாதவிடாய் பெண்களும் அந்த குழி வீட்டுல தான் தங்கணும், தனியா தான் தங்கணும். பிரசவத்துக்காக தயாரா இருக்கக்கூடிய பெண்களும் அங்கதான் போகணும். அப்போ அங்க போய் யாருடைய துணையும் அவங்களுக்கு இருக்காது. பிரசவத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்களே அவங்களுக்கு பிரசவம் பார்த்துக்கிடணும். எப்படி விலங்குகள் அவங்களுக்கு பிரசவம் பார்க்கறதுக்குன்னு யாரும் இருக்க மாட்டாங்களோ அதே மாதிரி இவங்க குழந்தையை தானே பெற்றெடுத்து அந்த குழந்தையை தங்களுடைய கையிலே ஏந்திக்கிட்டு இவங்க தான் அந்த அந்த குடில், அதாவது அந்த குழி வீடை விட்டு வெளியில வரணுமா. இப்ப சப்போஸ் அந்த பெண்களுக்கு ஏதாவது குழந்தைய சுகமா பிரசவிக்க முடியல, ஏதோ ஆபத்து, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய சத்தம் அலறுவாங்க இல்லையா, அந்த சத்தத்தை கேட்டு அங்க வயது முதிர்ந்த பெண் ஒருத்தங்க போய் அவங்களுக்கு உதவி செய்வாங்களாம். அப்ப பாருங்க எவ்வளவு துணிச்சல் வேணும், தன்னன் தனியா இந்த ஒரு பிரசவத்தை தானே பாக்குறதுக்கு எவ்வளவு தைரியமும் துணிச்சலும் வேணும். அப்ப இந்த பெண்கள் எவ்வளவு பலசாலிகளாகவும் அதே நேரத்துல வீரமிக்கவர்களாகவும் இருக்காங்க. அப்ப கடைசியில இந்த கட்டுரை ஆசிரியர் முடிக்கிறது எப்படி முடிக்காங்க அப்படின்னா, இந்த முதுவர் இனத்து பழங்குடி மக்கள் மத்தியில பெண்ணடிமைத்தனமே இல்லை, ஆண்களுக்கு நிகராக பெண்கள் எல்லா வேலைகளையும் செய்யறாங்க. வேலைகளை ஆண்களும் பெண்களும் தங்களுக்குள்ளாடி பிரிச்சுக்கிட்டு பகிர்ந்து கொண்டு செய்யறாங்க. அங்க இந்த வேலை பெண்களால செய்ய முடியாது, இந்த வேலை ஆண்களால தான் செய்ய முடியும், அப்படி எந்த பாகுபாடும் காட்டுறதில்ல, பாகுபாடு பாக்குறதில்ல. ஆண்கள் என்னென்ன சவால்களை எல்லாம் சந்திக்கிறாங்களோ அத்தனை சவால்களையும் பெண்களும் அந்த அடர்ந்த காடுகள்ல தன்னந்தனியா சந்திக்கிறாங்க, அவற்றை எதிர்கொண்டு சமாளிக்கிறாங்க அப்படின்னு அந்த கட்டுரை ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறாங்க. அதே போல அங்க வந்து பாலின சமத்துவம் இருக்குது. மிகப்பெரிய அளவுல இந்த பெண்கள் மதிக்கவும் படுறாங்க. எந்த விதமான பாலியல் அத்துமீறல்கள் இல்ல, பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களும் அங்க இல்ல, பெண்ணடிமைத்தனமும் இல்ல. அங்க வந்து கைம்பெண்கள்ங்கிற வழக்கமே கிடையாதான். கணவனை இழந்த பெண்கள் அவங்க விரும்பினா மறுமணம் செய்யறதுக்கு செய்து வைக்கிறாங்களாம், எந்த விதமான மறுப்புமே தெரிவிக்காம. அப்போ இந்த மனிதர்களை பார்க்கும்போது இவர்கள் படிப்பறிவில்லாதவங்களா இருக்கலாம், பழங்குடியினத்து மக்களாக இருக்கலாம், ஆனா நாகரிகத்துல மற்றவர்களை விடவும் ஒரு ஸ்டெப் மேல உயர்ந்து நிக்கிறாங்க இல்லையா? இவர்களை நாகரிகம் மிக்கவர்கள்னு சொல்லாம வேற யார சொல்ல முடியும்? மற்றவங்களை, அதாவது தன் கூட இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை, சக பெண்ணை மனுஷியாக பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உள்ளம் அல்லது ஒரு எண்ணம் இவர்கள் மத்தியில இருக்குது அப்படின்னு சொன்னா இதான மிகப்பெரிய நாகரிகம், இதுதானே மிகப்பெரிய பண்பாடும் கூட. இந்த கட்டுரையை வாசிச்சு முடிக்கும் போது என்னுடைய மனதுல வந்து நிறைய எண்ணங்கள் தோணுன. அதுல ஒன்று இரண்டு எண்ணங்கள் மட்டும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம மத்தியில எவ்வளவு படிப்பு இருக்குது, வசதி இருக்குது, பணம், சொத்து, தொழில்நுட்ப முன்னேற்றத்தெல்லாம் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், மருத்துவ வசதி, பொழுதுபோக்கு, இப்படி எல்லா வசதிகளும் நமக்கு இருந்த போதிலும் பெண்களை சக மனுஷியாக பார்க்கக்கூடிய ஒரு பரந்துபட்ட எண்ணம், நல்ல பண்பாடு நம்ம மத்தியில பெரும்பாலும் இல்லை. எல்லா இடங்கள்லயுமே அந்த பெண்களை வந்து இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கக்கூடிய நிலையை தான் நம்ம பார்க்கிறோம். ஒரு அடிமையை போலதான் நடத்துறாங்க. சம்பளம் இல்லாத சமையல்காரியா நடத்தக்கூடிய நடத்தக்கூடிய வீடுகள் இன்னும் நிறையவே இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் அத்துமீறல்கள், கூட்டு பாலியல் வன்புணர்வுகள், பெண்கள் சுயமா இயங்கக்கூடிய சுதந்திரம் கொடுக்காத நிலை, இப்படிப்பட்ட பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் நிறைய இருக்குது. அப்ப இதெல்லாம் இருக்கும்போது இந்த நம்ம வாழக்கூடிய இந்த சமூகத்தை பெண்ணடிமைத்தனமே இல்லாத சமூகம்னு சொல்ல முடியுமா? அல்லது அந்த இதெல்லாமே பெண்களை சுகமாக சுதந்திரமாக அவங்கவுங்க இயல்பிலேயே இருக்க அனுமதிக்கின்ற, அவங்கவுங்க வேலையை செய்ய அனுமதிக்கின்ற, அவர்களை பலசாலிகளாக இந்த உலகத்திலே வெளிக்காட்டுகின்ற ஒரு சமூகத்து மக்களை வந்து உயர்ந்த மனிதர்கள்னு சொல்ல முடியுமா? நாம சிந்தித்து பார்ப்போம். நாம படிச்ச படிப்பு வந்து பெண்களை அடிமைப்படுத்துவதற்காக, விதவிதமாக அவர்களை டார்ச்சர் படுத்துறதுக்காகவா நமக்கு சொல்லி தருது? இதையும் நம்ம கட்டாயமா யோசித்து பார்க்கணும். பெண்களை பாலியல் பொருளா பாக்குறதும், அவங்கள அனுபவிக்கிறதும், அதே மாதிரி பெண்களை துன்புறுத்துறதும், இதெல்லாம் தப்புன்னு ஏன் நமக்கு புரிய வைக்கல? நம்ம படிச்சிருக்க படிப்பு. சிந்திப்போம், மாற்றம் நிச்சயம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.